الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين. وعن عائشة رضي الله عنها عن النبي صلى الله عليه وسلم قال: لا يقبل الله صلاة حائض إلا بخمار. رواه الخمسة إلا النسائي وصححه ابن خزيمة. وعن جابر رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم قال له: إن كان الثوب واسعا فالتحف به، يعني في الصلاة. ولمسلم فخالف بين طرفين، وإن كان ضيقا فاتزر به. متفق عليه. அம்மி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், பருவ வயது அடைந்த பெண் தொழுகும் பொழுது முக்காடு இல்லாமல் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. கணித்துக்குரிய முஸ்லிம்களே, நாம் நேற்றிலிருந்து தொழுகையுடைய நிபந்தனைகளை பற்றி நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். நேற்று நாம் பார்த்தோம் தொழுகை யார் மீது கடமையாக இருக்கின்றதும், அதே போல தொழுகைக்குரிய நிபந்தனைகள் என்னென்ன என்று. அதை நாம் ஒவ்வொன்றாக ஹதீஸ் மூலமாக பார்க்கலாம். இன்று நாம் பார்க்கக்கூடிய தொழுகையின் நிபந்தனைகள் ஒன்று, நம்முடைய தொழுகை சரியாக ஆக வேண்டும், ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்றால் இங்கு சொல்லப்பட்ட விஷயம் நம்முடைய உடலை மறைக்க வேண்டும். அதற்கு அவுரா என்று சொல்லப்படும். ஆடையை பற்றி நாம் தொழுகும் பொழுது நம்முடைய ஆடை எவ்வளவு இருக்க வேண்டும் என்று இங்கு இந்த முதல் ஹதீஸில் சொல்லப்பட்டது. பருவ வயது அடைந்த பெண் தொழுகின்றார் என்றால் தலையில் துப்பட்டா இல்லாமல் அவளுடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. ஆக பெண் குழந்தை பருவ வயது அடையும் பிறகு தொழுகை கடமையாகும் பொழுது அவள் தலையில் துப்பட்டா இல்லாமல் தலையை மறைக்காமல் தொழுதால் அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. அதே போல இரண்டாவது ஹதீஸில் சொல்லப்பட்டது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு உபதேசம் செய்கின்றார்கள். ஆடை, ஒரே ஒரு ஆடை இருக்கும் என்றால் அந்த ஆடை முழுமையாக விசாலமாக ஒரு அடர்த்தியாக நீளமாக இருக்கும் என்றால் அது தன்னுடைய உடம்பை நீ முழுமையாக மறைத்துக்கொள். இல்லை, அது மிகவும் குறைந்த மிகவும் சிறியதாக இருக்கும் என்றால் நீ வெறும் கீழாடையாக அதை மாற்றிக்கொள்.
இசாராக ஆக்கிக்கொள், லுங்கி நாம் பயன்படுத்தக்கூடிய லுங்கியாக நீ செய்து கொள் என்று. இந்த ஹதீஸ் புகாரி மற்றும் முஸ்லிம் வரக்கூடிய ஹதீஸ். ஆக கண்ணியத்துக்குரியவர்களே, ஷேக் முஹம்மது இப்னு சாலிஹ் உதைமீன் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் ஆடைகளை பற்றி ஒரு பெண் மற்றும் ஆண் இவர்கள் தன்னுடைய உடம்பை எவ்வளவு மறைக்க வேண்டும் என்ற விஷயங்களை இங்கு கூறுகின்றார்கள். மூன்று விஷயங்கள் இங்கு தெரியப்படுத்துகின்றார்கள். சிறு குழந்தைகள் 7லிருந்து 10 வயது இருக்கக்கூடியவருக்கு அவருடைய மர்மஸ்தலம் முழுமையாக மர்மஸ்தலம் மறைந்தாலே அவர்கள் தொழுது கொள்ளலாம். இது குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய விஷயம், 7லிருந்து 10. அதற்கு பிறகு நபி இங்கு இரண்டாவது விஷயம் சொல்லப்பட்டது, பெண்ணுக்கு என்பது ஒரு பெண் பருவ வயது அடைந்து விட்டாலே முழுமையாக தன்னை மறைத்து கொண்டு தொழுக வேண்டும். முகத்தை திறந்த நிலையில் வீட்டில் இருக்கும் பொழுது முகத்தை திறந்த நிலைமையில் தொழுக வேண்டும். மற்ற முழுமையான உடலை மறைத்து அந்த ஆடையை முழுமையாக மறைக்கக்கூடிய ஆடையோ அல்லது மேலே போர்வை நாம பர்தா என்று பயன்படுத்துகின்றோம், பெண்கள் பயன்படுத்துவார்கள், அதை போட்டு தொழுது கொள்ளுங்கள் என்று இங்கு கூறுகின்றார்கள். ஏனென்றால் பருவ வயது அடைந்த பெண்ணுக்கு அவளுடைய ஆடை என்பதே முழுமையாக தன்னை மறைப்பதுதான். இங்கு ஷேக் உசைமீன் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் ஒரு விஷயத்தை தெரியப்படுத்துகின்றார்கள். என்ன, இந்த நேரத்தில் வீட்டில் தொழுகும் பொழுது அந்த பெண் தன்னுடைய கைகளை, கரங்களை, கைகள் என்றால் கரங்கள், மணிக்கட்டு வரையும், கால் பாதங்கள் இது வெளிப்பட வேண்டுமானா இல்லையா, அதையும் மறைக்க வேண்டுமா என்று சொல்லும் பொழுது உலமாக்கள், சில உலமாக்கள் இதை கை, இரண்டு கை மணிக்கட்டு வரை மற்றும் பாதங்கள் திறந்து வைத்து தொழுகலாம் வீட்டில் இருக்கும் பொழுது. அந்நிய ஆண்களுக்கு முன்னால் தொழுகின்றோம், மைதானத்தில் தொழுகின்றோம், அப்படி இருக்கும் பொழுது அவள் முழுமையாக தன்னை முகத்தையும் மறைக்க வேண்டும், முழுமையாக மறைக்க வேண்டும் என்று உலமாக்கள் கூறுகின்றார்கள். ஷேக் உசைமீன் ரஹிமஹுல்லா அவர்களிடம் கேட்கப்படும் பொழுது சில உலமாக்கள் என்ன கூறுகின்றார்கள், இல்ல அவள் முழுமையாக முகத்தை தவிர முழுமையாக மறைக்க வேண்டும் என்று கூறுகின்றார்கள். ஷேக் உசைமீன் ரஹிமஹுல்லாவுடைய கருத்து, ஒரு பெண் வீட்டில் இருக்கும் பொழுது மணிக்கட்டு வரை திறந்த நிலையிலும் கால் பாதங்கள் திறந்த நிலையிலும் தொழுதால் என்றால் அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படும். ஆனால் ஒரு சிறந்த விஷயம் அவள் விரும்பினாள் என்றால் அதை முழுமையாக மறைத்துக் கொண்டு தொழுது கொள்ளலாம் என்று ஷேக் உசைமீன் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறுகின்றார்கள். மூன்றாவது விஷயம் இங்கு ஒரு ஆணுக்கு சொல்லப்படக்கூடிய விஷயம். ஏனென்றால் அந்த காலத்தில் அன்புக்குரிய அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய ஒரு கிருபை, நமக்கு அனைவர்களுக்கும் ஒன்றுக்கும் மேற்பட்ட ஆடைகள் இருக்கின்றது, துணி இருக்கின்றது. நாம மேலாடை கீழாடை என்று நாம அணிகின்றோம். அங்கு நம்முடைய இதுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ காலத்தில் பார்க்கும் பொழுது ஒரு போர்வை இருக்கும் அல்லது சிலரிடம் இரண்டு போர்வை இருக்கும். அதை கொண்டுதான் அவர்கள் தன்னுடைய உடலை அவர்கள் மறைத்துக் கொள்வார்கள். அப்படிப்பட்ட நிலையில் இருக்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கு ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு உபதேசம் செய்கின்றார்கள், உங்களிடம் அந்த ஒரு ஆடை, ஒரு போர்வை நல்ல நீளமாக இருந்தால் முழுமையாக நீங்க மறைத்து கொள்ளுங்க. தன்னுடைய மேல் தோளிலிருந்து முழுமையாக முழங்கால் வரை, முட்டி வரை நீங்கள் முழுமையாக மறைத்துக் கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். ஒருவருக்கு ஒரே ஒரு ஆடை இருக்கும் என்றால், அல்லது அந்த ஆடை மிகவும் குட்டையாக, மிகவும் குறைவாக இருக்கும் என்றால், அது முழுமையாக உடலை மறைக்க முடியாத நிலை இருக்கும் பொழுது அவர் லுங்கியாக அது செய்து கொள்ளட்டும். இசார் என்பது அரபி மொழியில் நாம் பயன்படுத்தக்கூடிய ஸ்டிச்சிங் இல்லாமல், பொதுவாக பேண்டுடைய எப்படி நாம் அளவு கட் பண்றோமோ அப்படி இல்லாமல் சாதாரண லுங்கி நாம எப்படி அணிகிறோமோ அதுதான் இசார் என்று சொல்லுவாங்க. அதை மாதிரி நீங்க வெறும் என்னுடைய தொப்பிலிருந்து முழுமையாக நீங்க மறைத்துக் கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். ஆக இங்கு பொதுவாக கண்ணியக்குரியவர்களே, நாம நம்முடைய அல்ஹம்துலில்லாஹ் நமக்கு ஆடை இருக்கின்றது. ஆக ஒருவர் தன்னுடைய தோலை மறைத்துக் கொள்ள வேண்டும் என்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸில், உங்களில் ஒருவர் தன்னுடைய தோலை நீங்கள் மறைத்துக் கொள்ள வேண்டும், தன்னுடைய தோலை மறைத்துக் கொண்டு தொழுகுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். சில கட்டம் ஏற்படும், நமக்கு ஒரே ஒரு ஆடைதான் இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது முக்கியமானது நம்முடைய தொப்பிலிருந்து நம்முடைய முட்டி வரை மறைப்பதுதான். தோல் வெளிப்பட்டு இருந்தால் அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படும். ஏனென்றால் எந்த நிலையில் யாருக்கு இரண்டு ஆடையோ அல்லது ஆடை தன்னுடைய முழு போர்வை வந்து தோலை மறைக்கக்கூடிய அளவு இல்லை என்றால் அவர் முக்கியத்துவம் எதை கொடுக்க வேண்டும்? மர்மஸ்தலத்தை மறைப்பதுதான் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ஆக இங்கு ஒருவர் துணி இருந்து, ஆடை இருந்து அவர் தோலை வெளிப்படுத்திய நிலைமையில் தொழுகின்றார் என்றால் அவருடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. ஒருவருக்கு ஆடையே இல்லை என்றால் அவருடைய தொழுகை அவர் தொப்புலிருந்து அவருடைய முட்டி வரை அவர் மறைத்து கொண்டு தொழுதார் என்றால் அவருடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படும். இந்த ஹதீஸ் நாம் பார்த்த விஷயம் மறைவா எந்தெந்த உறுப்புகளை பொதுவாக மறைக்க வேண்டும் தொழுகையில என்ற விஷயங்களை நாம் பார்த்தோம். ஏனென்றால் கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹு தஆலா மனிதனுக்கு எவ்வளவு சக்தியை கொடுத்திருக்கின்றானோ அவ்வளவுதான் அவனுக்கு பொறுப்பு இருக்கின்றது. ஒருவருக்கு ஆடை இல்லை என்பதற்காக அவன் தொழுகை விடமிடமா இல்லை. எப்படி எவ்வளவு என்றால் உலமாக்கள் உடைய வார்த்தைகள், அவருடைய கருத்துக்கள் வருகிறது. ஒருவருக்கு ஆடை இல்லை, ஆடையே அவருக்கு இல்லை, ஒரு கட்டம் ஏற்பட்டது, ஆடை இல்லாத நிலைமை இருக்கும் பொழுது அவர் நிர்வாணமாக தொழலாம் என்றால் ஆம், நிர்வாணமாக தொழுவார், தொழுகையை விட மாட்டார். தனிமையில தனியாக அவர் நிர்வாணமாக தொழுவார், ஆனால் தொழுகையை விட மாட்டார். என்னிடம் ஆடை இல்லை என்றதற்காக தொழுகையை விட மாட்டார் என்று உலமாக்கள். அப்போ தொழுகை என்பது எவ்வளவு முக்கியமான ஒரு விஷயம் பாருங்க. தொழுகை நாம ஆனா அல்லாஹ் பாதுகாக்க, நமக்கு நிலைமை என்ன இருக்கு? சர்வசாதாரணமாக பள்ளிவாசலை பயன்படுத்துகின்றார்கள். நாமே பார்ப்போம், அசருடைய தொழுகை நேரத்தில் இருக்கட்டும், மற்ற தொஹருடைய தொழுகை நேரத்தில் சிலர் வந்து பாத்ரூமை யூஸ் பண்ணிட்டு போறாங்க, முகங்கால் கழுவிட்டு போறாங்க. நாம வந்து வரும் பொழுது தொழுகைக்காக வரும், வாங்க கொஞ்சம் தொழுதுட்டு போயிடலாமே, நமாஸ் தொழுகை வந்து நடந்து கொண்டிருக்க, இல்ல கொஞ்சம் அசுத்தமா இருக்கு. எப்படி பள்ளிவாசலுக்கு வந்து முகம் கழுவதும் தன்னுடைய இயற்கை தேவையை பூர்த்தி செய்வதற்காக வருகின்றார்கள். ஆனால் அங்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய தொழுகை சப்தம் கேட்கப்படுகின்றது. இமாம் அவர்கள் அல்லாஹ் அக்பர் சமி அல்லாஹ் என்று கூறுகின்றால், அவருக்கு சொல்லப்பட்டிருந்தால் இல்ல கொஞ்சம் நஜீஸாக இருக்கு, கொஞ்சம் சரியா அசுத்தமாக இருக்கு. இப்போ ஒரு மனிதன், ஒரு முஃமின் அசுத்தமான நிலையில வெளியேறுவானா? ஆக இந்த விஷயத்தை நாம் கவனிக்கொள்ள வேண்டும். மார்க்கம் தொழுகையுடைய முக்கியத்துவம் எவ்வளவு என்றால், உலமாக்கள் சொல்லக்கூடிய உனக்கு ஆடையே இல்லாத நிலைமை வந்துவிட்டது, ஏதோ ஒரு பாலைவனமோ ஏதோ ஒரு இடத்தில் செல்லு உனக்கு ஆடை என்றது கிடையாது என்றால், அந்த நேரத்திலும் நேரம் வந்து விட்டதென்றால் தொழுகையை நிறைவேற்றிக்கொள் என்று சொல்லப்பட்டது. ஆக கணித்துக்குரியவர்களே, இந்த அமர்வில் நாம் பார்த்த முதல் விஷயம் ஆடை, தொழுகையில் எவ்வளவு ஆடைகள் இருக்க வேண்டும் என்ற விஷயங்களை பார்த்தோம். அதே போல பெண் பருவ வயது அடைந்து விட்டால் அவர்கள் தொழுகை தொழும் பொழுது மிக முக்கியமானது முழுமையாக மறைத்துக் கொண்டு, அது மிக முக்கியமான தலையில் முக்காடு துப்பட்டா இறந்த நிலையில் தான் அவர்கள் தொழுக வேண்டும். அல்லாஹு தஆலா நாம் படித்த விஷயத்தை நாம் நம்முடைய தொழுகையில் இதை கவனத்துடன் இதை அறிந்து இதன் பிரகாரம் அமல்படுத்தக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுத்தல்வானாக. ஆமீன். வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.